Agri Tech channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5042Dங்க. சேறு ஓடாத வண்டிங்க, சிங்கிள் ஓனர் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5042D power bro அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2021 12ஆம் மாதங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022ங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 44 ஹெச்பிங்க. Power steering, dual clutch, oil brake, dual PTO 540 540 dual PTO option இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு சேத்துல இறக்காத வண்டிங்க. உங்களுக்கு வெறும் பேலர் யூசேஜும் டிப்பர் யூசேஜும் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் 80% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் ஒரு 80% இருக்குங்க. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 ஹவர்ஸ் ஓட்டிருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயும் உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சப்படாதுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு 5,60,000 சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ தெரியும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.